மேடை கலைக்கப்படுகிறது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கைத்தட்டலை கொடுத்தலாம் உங்களுக்காக.
மேம் மேம் கிட்ட மைக் கொடுங்க.
மீண்டும் வருவோம். மேடம் 3 4 மைக் இருக்கு, என்ன மைக் வேணும்? ஓகே ஓகே, இதில் தான் பேசணும்.
அவங்களுக்கு போடியம் தான்.
எஸ், எனக்கு இதில் பேசணும்னு ஆசை. இதில் பேசுனா கட்சிக்காரங்க இல்லை. சீக்கிரம் ப்ளீஸ் மேடம், செக் பண்ணிக்கிங்க.
தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிள பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியின் கன்னித் தமிழுக்கு முதற் வணக்கத்தையும் அவையோர் அனைவருக்கும் மதிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அனைவரும் உழைப்பாளர் தினத்தை இன்றைய நாளில் கொண்டாடி மகிழ்கிறோம். எனக்கு தொழிலாளர் தினம் என்பதை விட உழைப்பாளர் தினம் என்று கூறுவதில் தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்று கேட்டால், தொழிலாளர் என்றால் ஒரு தொழிலை செய்பவர் தொழிலாளர், ஆனால் உழைப்பாளர் என்றால் எந்த ஒரு உழைப்பை செய்பவரையும் உழைப்பாளர் என்றுதான் நாம் கூறுவோம். உழைப்பாளர் தினத்திலே ஒரு உழைப்பு என்ற ஒரு வார்த்தை இருப்பதால் தான் இன்று நாம் அனைவரும் உழைப்பாளர்கள் என்ற கர்வத்துடன் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். உழைப்பாளர்கள் தினத்தை பற்றி நினைக்கும் போது எனக்கு ஒரு கதை தான் நினைவுக்கு வருகிறது. கடவுள் ஒவ்வொரு உயிரினமாக அழைத்து அதனிடம் அதன் சிறப்புகளை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தாராம். அப்போது அதன் வரிசையில் அடுத்த வரிசையில் தேனீக்கள் நின்று கொண்டிருக்கிறது. அப்போது கடவுள் கேட்டாராம், நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு துளி தேநீரை சேர்க்க 1000 பூக்களுக்கு மேல் சென்று உழைக்கிறாய், ஆனா ஒரே மாதத்தில் ஒரே நிமிடத்தில் அந்த இறைவன் கொடுத்த தேனீக்களை, நான் கொடுத்த உருவாக்க கொடுத்த தேனீக்களை மனிதன் உன்னுடைய உழைப்பை திருடிக் கொள்கிறான், இதை பற்றி உனக்கு வருத்தமே இல்லையா என்று தேனீக்களை பார்த்து இறைவன் கேட்டாராம். அப்போது தேனீக்கள் சொன்னதாம் இறைவனிடம், இறைவா, நான் எனது உழைப்பை திருடியதற்காக வருத்தப்படவில்லை, நீங்கள் ஒன்றை தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். மனிதன் என்பவன் நான் உழைப்பால் செய்த தேனையே திருடிக் கொள்கிறான், எப்பொழுதும் என்னிடம் இருக்கும் உழைப்பை திருட முடியாது என்பதை போல இங்கு எங்களுடைய உழைப்பை திருட முடியாது என்ற கர்வத்துடன் அணைந்திருக்கும் அனைத்து உழைப்பாளர் பெருமக்களுக்கும் எனது உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பணியிட உறவு மேலாண்மை. பணியிடத்தில் ஒவ்வொருவரும் எந்த மாதிரியான உறவை மேற்கொள்ள வேண்டும் என்பது. இறைவனுக்கு இறைவன் படைத்த அனைத்து பொருட்களுமே நம் கண்முன் உள்ளன. இறைவன் பூக்களை படைத்துள்ளார், நிலத்தை படைத்துள்ளார், நீரை படைத்துள்ளார், அனைத்தையும் படைத்துள்ளார். ஆனால் அதையே அவருக்கு தருவது அர்ப்பணிப்பாகாது. பூக்களை நம்முடைய உழைப்பால் பூமாலையாக கொடுக்கும் போதுதான் அந்த அர்ப்பணிப்பு முழுமையாகிறது. அதே போல ஒரு சுவையுள்ள உணவு வேண்டுமென்றால் காய்கறி, பருப்பு, அரிசி, தண்ணீர் என்று இருந்தால் போதாது. அதை பாசத்துடன் சமைத்து தர அம்மா வேண்டும். போல் அனைத்து உழைப்பாளிகளும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் உறவுதான் இன்றைய நிலையில் ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு செயலையும் சொல்வது மட்டுமல்லாமல் அதை செய்து காட்டிடவும் வேண்டும். சொல்வதை துண்டு உண்டு கழித்து ஊர்க்கதை பேசி துண்டு விரித்து தூங்குவதல்ல வாழ்க்கை. வாழ்க்கை என்பது என்னவென்றால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் சொன்ன செயலை சொன்னபடி செய்து முடிக்கும் திறமை இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் உழைப்பாளர் என்பதற்கான எடுத்துக்காட்டு. நாம் அனைவரும் ஒரு கதையை கேள்விப்பட்டிருப்போம். மகாபாரதம், ராமாயணம் அனைவரும் அறிந்ததே. ராமாயணத்தில் சீதை அழகான பெண். அதுவும் அவள் காட்டுக்கு வனவாசம் செல்லும் போது ராவணனிடம் போய் அவளுடைய தங்கை கூறுவாள், இப்படி அழகான ஒரு பெண்ணை நான் பார்த்தேன் அண்ணா, அவளை நீ கவர்ந்து வர வேண்டும் என்று அவனது மனதை மாற்றுவாள். ஆனால் உண்மையில் சீதையை ராவன் கவர்ந்தது எதனால் என்று ஆழமாக யோசித்தால் நாம் ஒன்றை நினைவில் நிறுத்த வேண்டும். மாயமானை கண்டு சீதை அந்த மாயமான் வேண்டும் என்று ராமனிடம் அடம் பிடிக்கிறாள். அந்த ராமனோ அந்த மாயமானை நான் தேடி சென்று பிடித்து வரை லட்சுமணா நீ உடனிரு என்று வாக்குறுதியை பெற்று அங்கிருந்து செல்கிறான். ஆனால் லட்சுமணனை சீதை நீ இங்கிருக்க வேண்டாம், நீயும் கணவனுடைய அபய குரல் கேட்டு நீயும் அங்கு சென்று உதவி செய் ராமனுக்கு என்று பணிந்துரைக்கிறார். அப்போது லட்சுமணன் என்ன செய்தான் தெரியுமா? லட்சுமண ரேகை எனும் கோட்டினை வரைந்து, நான் வரும் வரை அண்ணி இந்த கோட்டை தாண்டி விடாதீர்கள், நீங்கள் இந்த கோட்டை தாண்ட மாட்டேன் என்ற வாக்குறுதியை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் லட்சுமணன் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். ஆனால் சீதை ஒரு முனிவரை கண்டு அவருக்கு உணவுக்காக பசிக்காக உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் லட்சுமணனிடம் சீதை கொடுத்த வாக்குறுதியையும் மறந்து அவர் கொடுத்த வாக்குறுதியையும் மறந்து விட்டார். அதை கோட்டை லட்சுமண ரேகையை தாண்டியதால் தான் சீதை வனவாசம் அனுபவித்தாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவர் அழகுக்காக ராவணன் கவர்ந்து சென்றாலும் சீதை அவனால் கவரப்பட்டதற்கு முக்கிய காரணம் லட்சுமணனிடம் சீதை கொடுத்த வாக்குறுதியை சீதை காப்பாற்றதுதான். அதுபோல நாம் அனைவரும் பணியிடத்தில் ஒவ்வொரு வாக்குறுதி கொடுத்திருப்போம். அந்த வாக்குறுதியை நாம் அனைவரும் செய்து முடித்திட வேண்டும். நாம எல்லாருமே தமிழ் மூவிஸ்ல எல்லாத்துலயும் பார்த்திருப்போம். நம்ம ரொம்ப பிடிச்ச நடிகர்கள் ஒரு சிலர் தனுஷ் ஃபேனா இருப்பீங்க, செஞ்சிருவ அப்படிம்பாரு, மாரி 1 மாரி 2 எல்லாத்துலயும். அது மாதிரி என்ன சொன்னாலும் செஞ்சிருவனோ அப்படின்னு சொல்லி சொல்ற உழைப்பாளிகள் என்கிற உறவு தான் பணியிடத்தில் வேண்டும். வேலையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் உறவுகள் பணியிடத்தில் வேண்டும். வேலையை சுமையாக பார்க்கும் உறவுகள் பணியிடத்தில் தேவையில்லை. கொண்டாட்டங்கள் வேண்டும், ஆனால் வேலையை கொண்டாடுபவர்கள் தான் உழைப்பாளிகள். அத்தகைய உழைப்பாளிகள் தான் பணியிடத்தில் உறவுகளாக வேண்டும்.
உரையாடல் என்பது மிக முக்கியமான ஒன்று உறவுகளில். இன்று நாம் அனைவரும் தந்தையர் தினம், மகளிர் தினம், உழைப்பாளிகள் தினம், தொழிலாளர் தினம் என அனைத்து தினங்களையும் கொண்டாடி வருகிறோம். தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு எப்போது மனிதர்களை கொண்டாடுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் முன்னேற்றம் என்ற பாதையில் செல்கிறோம் என்று கூட கூறலாம். உரையாடல் என்பது உறவுகளின் பலம். இன்று ஒவ்வொருவரும் ஒரே வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு 3 பேர் இருந்தாங்கன்னா 3 மொபைல் போன் வச்சிருப்பாங்க. அப்பா அம்மா கிட்ட கூட பேசுறத கூட வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாம உரையாடல்கள் தான் உறவுகளின் பலம். அத்தகைய உரையாடல்கள் உறவுகளான பணியிடத்திலும் தேவை. நம்முடைய மேலாளர் நமக்கு நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறார். அந்த பொறுப்பை பற்றிய சரியான விவரங்கள் நம்ம கிட்ட தெரியல. அவர் மேல தனிப்பட்ட வெறுப்பே நமக்கு இருந்தாலும் அவரிடம் அந்த பொறுப்பினை பத்தி அதை எப்படி பண்ணணும், எந்த டைமுக்குள்ள முடிக்கணும்னு சரியான கலந்துரையாடல் இருந்தால்தான் அந்த வேலை வெற்றி பெறும், அந்த நிறுவனமும் வளர்ச்சி பெறும். அத்தகைய அர்ப்பணிப்புடன் செயல்படும் உறவுகள் தான் இன்றைக்கு தேவை. அதே போல் மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு, அனைவரும் அறிந்ததே. அதை திரும்பவும் நினைவுபடுத்துவதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். அர்ஜுனன் சிறு வயதில் இருக்கும்போது குருகுல கல்வி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுனன் அனைத்து பயிற்சியாளர்களும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். துரோணாச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, அந்த மரத்து மேல இருக்க குருவியோட கண்ணை குறி பார்த்து அடிக்கணும் நீங்க, அதுதான் உங்களுடைய இலக்கின். துரோணாச்சாரியார் ஒரு இலக்கு விதிக்கிறார். அந்த இலக்கினை விதித்த பின் ஒவ்வொரு மாணவர்களாக அழைத்து உனக்கு என்ன தெரிகிறது, உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்கிறார். ஃபர்ஸ்ட் துரியோதனன் போறா, குருவே எனக்கு மரத்தின் கிளைகள் தெரிகிறது அப்படிங்கிறான். அம்ப எயிறக்கு முன்னாடியே நீ இங்கிருந்து போலான்னு சொல்லி துரோணாச்சாரியார் அனுப்பிடுறாரு. அதுக்கடுத்து அப்படியே ஒவ்வொருத்தரா போறாங்க. ஒவ்வொருத்தருமே மரம் தெரிகிறது, கிளை தெரிகிறது, மரத்தின் இலைகள் தெரிகிறது, பறவையின் கால்கள் தெரிகிறது, பறவையின் இறகுகள் தெரிகிறதுன்னு ஒவ்வொன்னா சொல்றாங்க. ஆனால் ஒருத்தன் வருகிறான், அவன் தான் நமது அர்ஜுனன், வில்லாளன் என்று பின்னாளில் பெயர் பெற்றவன். அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்கிறார், இப்போது உனக்கு என்ன தெரிகிறது என்று. அதற்கு குருவே எனக்கு பறவையின் கண்கள் மட்டும்தான் தெரிகிறது என்று கூறினார். இலக்கு ஒன்றை மட்டும் நம் எதிர் நோக்கி கொண்டு முன்னேறினால் நம் வாழ்க்கையில் என்றும் வெற்றி அடையலாம். அத்தகைய இலக்கினை அடைய பாடுபடும் உழைப்பாளிகள் என்ற உறவுதான் நமது அனைவருக்கும் தேவை. ஒரு விதை மரமாகலாம், மரம் தோட்டமாகலாம். அந்த விதை நன்கு முளைப்பதற்கு நல்ல மண் தேவை, நிலம் தேவை, காற்று தேவை, சூரிய ஒளி தேவை. அதுபோல ஒரு விதை மரமாகி மரம் தோட்டமாக மாற வேண்டும் என்றால் அந்த தோட்டக்காரன் அதை பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட தோட்டக்காரராக இங்க AKR இண்டஸ்ட்ரியோட மேனேஜர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. நீங்கெல்லாம் அந்த தோட்டத்துல இருக்க மரமா தான் நான் பார்க்கிறேன். தனி மரமாக இருந்தாலும் இங்க அனைவரும் உங்களுக்கு தேவையான உங்களை உயர்த்தக்கூடிய நல்ல உழைப்பாளிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கிறது. வேலை செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம எல்லாருமே எப்பவுமே கோயிலுக்கு போய் நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். கடவுளே, நான் உனக்கு இதை செஞ்சேன்னா நீ எனக்கு இதை செய், 10th pass ஆக்கிட்டேன்னா உனக்கு 10 தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு நல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, நல்ல மனைவி கிடைச்சிட்டானா, என்னை கொடுமைப்படுத்தாத மனைவி கிடைச்சிட்டானா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன். இந்த மாதிரி கடவுள்கிட்ட ஒன்னு கொடுத்தா ஒன்னு செய்வ அப்படிங்கிறது அர்ப்பணிப்பு அல்ல. நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க அப்படிங்கறதுக்காக வேலை செய்வது அர்ப்பணிப்பு அல்ல. உன்னுடைய திறமையை உன்னை உயர்த்தி கொள்ள அந்த இடத்தை நீ எவ்வாறு உபயோகித்துக் கொள்கிறாய் என்பதுதான் அர்ப்பணிப்பில் உள்ளது. உங்களுக்கான இடம் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் அந்த இடத்தில் உங்களது கடமையை சரியாக செய்து நீங்கள் எவ்வாறு முன்னேறுகிறீர்கள் என்பதில் தான் உங்கள் அர்ப்பணிப்பு உள்ளது, உங்கள் நிறுவனத்திற்கான அர்ப்பணிப்பு உள்ளது. அது மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரும் இரவு தூங்குவதற்கு முன் சுய விமர்சனங்களையும் சுய பாராட்டுகளையும் செய்து கொள்ள பழக வேண்டும். ஒவ்வொருவரும் நாம் இன்று என்ன செய்தோம் என்று சுய விமர்சனத்தையும் சுய பாராட்டுகளையும் செய்து பழகி கொண்டால்தான் நம் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் நம் மனதில் தோன்றும். அதுபோல ஒவ்வொரு உறவுகளும் பணியிடத்தில் பணி நேரத்தில் பணி வேலையை செய்யுங்கள், கொண்டாடும் இடத்தில் உறவுகளை கொண்டாடுங்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.